இசை வந்து சூப்பராக வந்து மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இசை ஸ்ரீஜா ரூம்குள்ளே போயிட்டு கீழே 10 பேருக்கு முன்னாடி ஸ்ரீஜா வந்து செஞ்சாங்களே அதை திருப்பி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போன உடனே செம்ம மாதம் வந்து ஒன்று பண்ணுறாங்க. பண்ணி முடித்த உடனே என்னடி நீ மாட்டுக்கு வந்த அதிரடியாக வந்து இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி கன்னத்தில் வந்து கை வச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா. இசை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ பெரிய அப்பாவி, உனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்பாவி போல் வந்து கேட்டுட்ருக்க, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறேன்னு கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா? நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன 10 பேருக்கு முன்னாடி நீ இப்படியெல்லாம் வந்து செஞ்ச, அப்போ அந்த நேரம் பார்த்து எனக்கும் கோவம் வந்திருக்கும். அதே பெரியவங்க முன்னாடி நானும் உனக்கு திருப்பி கொடுத்துருப்பேன். அப்படி திருப்பி கொடுத்துருந்தா உனக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் இருந்திருக்காதுமா. அதனால தான் தனியாக வந்து நான் உன்கிட்ட இப்படியெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போக வந்தேன். நான் எதுவும் கடன் வாங்கி பழக்கமே இல்லை, வட்டியும் முதலுமா கொடுக்கணும்னு தான் நினச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வாட்டி நீ பொழைச்சிப்போ, ஆனால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு நியாயமாக தெரியுதா? அப்பப்பா யாரும் இல்லாதப்பயே நீ ரொம்ப நல்லவ மாதிரி என்கிட்டயே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறியே, என்னென்னலாம் வந்து கீழே வந்து பேசுன, இது எல்லாத்தையும் என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, ஏன் வந்திருக்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் எப்படி சும்மா விடுவேன்னு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னடி சும்மா மாறிப்போச்சு மாறிப்போச்சுன்னு ஓவராக வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்க, சின்ன விஷயத்தையே உன்னால் ஏற்றுக்க முடியலையே, உனக்கு அடுத்தடுத்ததெல்லாம் பெரிய பெரிய விஷயம்லாம் வந்து நடக்க போதே, அதெல்லாம் உன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு என்னால் சுத்தமாக வந்து தெரியல. எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் என் கையில் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் நிரூபிக்க போகிறேன். உன்னால் எதையும் வந்து பேச முடியாது. அப்படி இருக்கும்போது நீ இங்கேருந்து போக வேண்டியதான் ஒரே வழி. அது கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த 10 பேர் அமைதியாக நின்னாங்களே, அதே 10 பேரால் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போவ. கண்டிப்பாக அது நடக்கும். நீ கண்டிப்பாக ஜெயிக்கவே மாட்டேன்னு இசை வந்து சவால் விட்றாங்க. ஓ, நாளைக்கு காலையில் நலங்கு ஃபங்க்ஷன் வேற வச்சுருக்காங்களே, அது என் தங்கச்சிக்கும் ராகவ் மாப்பிள்ளைக்கும் மட்டும்தான் வந்து நடக்கும், வேற யாருக்குமே நடக்காது. குறிப்பாக விஷாலுக்கும் உனக்கும் பக்கத்து பக்கத்து சேரை போட்டு உக்காந்து ஆசை தீர எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நலங்கு வைப்பாங்கன்னு கனவு காண்டுக்கிட்டு உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு இசை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க கேட்க ஸ்ரீஜாவால் எதுவுமே வந்து பேச முடியாமல் மௌனமாக வந்து இருக்காங்க. நான் ஏன் தெரியுமா இதை முன்கூட்டியே வந்து சொன்னேன், நாளை வரைக்கும் நீ சந்தோஷமாக இருப்பல்ல, அதை கெடுக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணேன். ஆனால் கண்டிப்பாக நான் சொன்னதை சாதிச்சு காட்டுவேன். நான் இந்த வீட்டோட மகாராணின்னு இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டுறேன். ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கல, என் வாழ்க்கையிலையும் என் தங்கச்சி வாழ்க்கையிலையும் அது எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். எனக்கு அப்பயே உன் மேலே சந்தேகம் இருந்துச்சுடி, அதனால தான் நான் எல்லார்ட்டையும் வந்து சொன்னேன். ஆனால் யாரும் நம்ப மாட்டேன்ட்டாங்க. குறிப்பாக நீ ராகவ் ஃப்ரெண்டை வந்து வச்சு தானே இந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக வந்து தங்கியிருக்க. அவங்க எப்படி இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லி தான் உனக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. நீ விஷாலை வந்து லவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த காரணம் இது எல்லாம் போலிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா விஷாலே ஒன்று வெறுத்து ஒதுக்கிடுவார். அந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் வரத்துக்கு 10 செகண்டு கூட ஆகாது. பொய் என்றைக்குமே நிலைக்காதுமா அப்படின்னு இசை வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறதெல்லாம் டோட்டல் வேஸ்ட். சரி, நாளை வரைக்கும் ஏதாவது செஞ்சு நமக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வைப்பாங்களா மாட்டாங்களான்னு பாட்டத்திலேயே யோசிச்சுட்டு நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அச்சச்சோ, இவளை தேவையில்லாமல் வந்து அடிச்சிட்டோமோ, இப்படியெல்லாம் வந்து பதிலுக்கு இந்த பேச்சு பேசிட்டு போகிறா. இவ சொன்னதெல்லாம் செஞ்சானா அதுக்கப்புறம் என்ன ஆகுறது? நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன அங்கீகாரத்தையும் இவ கிடைக்க விட மாட்டா போல இருக்கே. இதுக்காக தான் இவளை இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கலான்னு பார்த்தா சுபத்ரா வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இனிமேட்டு என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அவங்க தங்கச்சி வந்து வராங்க. அதே மாதிரி ராகவும் வராங்க. சாரிங்க, எங்களால் தான் இது மாதிரி நடந்துச்சு. பரவாயில்ல விடுங்க, நீங்கள் நல்லது தான் செஞ்சுருக்கீங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் என்னால் எதையும் விட்டு கொடுக்க முடியாது. விஷாலுக்கும் எனக்கும் தான் டும் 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 நடக்கணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அதுக்கு உங்கள் ஃப்ரெண்டு எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிங்க, அவங்க தான் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ எதுவும் ஸ்ரீஜாவை பார்த்து பேசுனியா? பார்த்து பேசி திருப்பி கொடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அப்படியா? அச்சச்சோ, நான் இதை பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு பேசுகிறாங்க வர்ஷினி. ஏன்க்கா நீ இப்படியெல்லாம் அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ராகவ், நாளைக்கு காலையில் உங்களுக்கும் என் தங்கச்சிக்கு மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி எல்லாமே நடக்கணும். ஸ்ரீஜாவை கண்டிப்பாக வந்து உட்கார வைக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவ்வளோதானே, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீஜா வந்து ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு ராகவ்லேருந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா பண்ணலாம், யோசனை என்னன்னு சொன்னோன்னே அப்படியே லைட்டாக வந்து யோசனை வந்து சொல்கிறாங்க. சூப்பருங்க, இதுபடியே செஞ்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுபத்ரா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் மருமகன் நினச்சது இசையை தான். இப்போ இசை இந்த வீட்டில் இருக்கா. விஷால் அவசரப்பட்டதுனால கடைசியில் ஏன் மருமகளை நான் இந்த வீட்டை விட்டு அனுப்ப போகிறேனா இல்லையான்னு தெரியல, நான் என்னத்தை சொல்ல போகிறேன்னு சுத்தமாக வந்து புரியலையேன்னு சொல்லி வருத்தத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஷால் வந்து ரூமுக்குள்ளே வந்து வராங்க. விஷால் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட. அம்மா என்னை மன்னிச்சிருமா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லும்போது, விதி யாராலையும் மாற்ற முடியாதுப்பா, என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கணும். நானும் உன் மேலே கோவப்பட்டது எல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அந்த இடத்துல பேசும்போது, அம்மா அப்படியெல்லாம் நீங்கள்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லைம்மா, நீங்கள் இந்தளவு எனக்காக யோசிக்கிறீங்கல்ல அது போதுமா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சுபத்ராவும் விஷாலும். அப்படியே அங்கேருந்து வந்து போகிறாங்க. இது போதுமா எனக்கு, என்கிட்ட பேச மாட்டீங்களான்னு நினச்சி ஏங்கிக்கிட்டு இருந்தேன், இப்படி பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் அவங்க மாட்டுக்கு வந்து போயிட்டு அப்படியே போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சுபத்ரா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நான் நினச்சது ஒன்றா இருக்குது, நடந்தது ஒன்றா இருக்கே, இப்போ எனக்கு பிடிக்காத மருமகளை நானே செலக்ட் பண்ணுற மாதிரி போச்சேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி திரும்பி உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே கண்ணத்தை பார்க்குறாங்க. ஏய் காலையில் நீ தானடி மாஸ் பண்ண, இப்போ என்னடி இங்கே யாரோ கோலம் போட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல சிந்தாமணி கேட்கும்போது எல்லாம் அந்த இசை தான். ஓ அந்த இசைக்குள்ளே இப்படி ஒரு வீரம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அவள் நாளைக்கு தடுத்து நிப்பாட்டுவாளாம் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸ்ரீஜா இதுக்கு நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஒரு வேளை அவள் சொன்னதை செஞ்சிட்டான்னு வச்சுக்கிங்க, நிச்சயம் நீ எப்படி இருந்தாலும் ஆசைப்பட்டபடி இங்கே வரவே முடியாது. அதுக்கும் இசை முட்டுக்கட்டையாக நிற்பா. நீ ஏதாவது ஒன்று யோசிச்சே ஆகணும். ஆமாம் அவள் யார் என்ன ஏதுன்னே எனக்கு தெரியல. ஆரம்பத்தில் ஈஸியாக சமாளிச்சிடலாம் தான் நினச்சேன். இப்போ நான் யாருன்னு என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் முன்னாடி நிற்கிறா, என்கிட்ட வந்து பேசுகிறா தைரியமாக, இதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம எதுவாக இருந்தாலும் கவனமாக தான் வந்து யோசிக்கணும் சரியாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.